வங்கி கணக்கில் 500 ரூபாய் பொங்கல் பரிசு வழங்குவதில் அதிரடி மாற்றம் புதிய தகவல் வெளியாகியுள்ளது. அது சார்ந்த விவரங்களை பார்க்கலாம். இந்த வீடியோவை தொடர்ந்து பார்ப்பதற்கு முன்பு இது வரையிலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்க. புதுச்சேரியில் பொங்கல் பரிசுக்கு கூடுதலாக 250 ரூபாய் வழங்க முதலமைச்சர் ரங்கசாமி உத்தரவு பிறப்பித்துள்ளார். ஏற்கனவே 500 ரூபாய் வங்கி கணக்கில் வரவு வைக்கப்பட்டிருந்த நிலையில் தற்போது கூடுதலாக 250 ரூபாய் வழங்க உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரியில் பொங்கல் பரிசு பொருட்களுக்கு பதிலாக பயனாளிகளின் வங்கி கணக்கில் 750 ரூபாய் வரவு வைக்கப்படுகிறது. ஒவ்வொரு வருடமும் பொங்கல் பண்டிகை கொண்டாடப்படும் மாநிலங்களில் மாநில அரசு சார்பாக பொங்கல் பரிசு தொகுப்பு மற்றும் ரொக்க பணம் வழங்கக்கூடிய நடைமுறையை பின்பற்றப்பட்டு வருகிறது. அதைத் தொடர்ந்து புதுச்சேரியில் 2024ஆம் ஆண்டு பொங்கல் பண்டிகைக்கு குடும்ப அட்டைதாரர்களுக்கு 750 ரூபாய் வரவு வைக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னதாக தமிழ்நாட்டில் அரிசி குடும்ப அட்டைதாரர்களுக்கு ரேஷன் கடையில் மூலமாக 1000 1000 வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து பாண்டிச்சேரி முதல்வர் 250 ரூபாய் கூடுதலாக வழங்க உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக வங்கி கணக்கில் மொத்தம் 750 ரூபாய் வரவு வைக்கப்படும் என உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இந்த வீடியோ பிடித்து இருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.